ஓம் குருவே துணை. ஸ்ரீ வராகமிகிர ஜோதிட பயிற்சி மையம் வழங்கும் Astro online Kallakurichi YouTube channel தங்களை அன்போடு வரவேற்கிறது. வணக்கம் அன்பு நேயர்களே, நான் உங்கள் ஜோதிடர் கள்ளக்குறிச்சி ஏழுமலை பேசுறேன். நம்ம தொடர்ந்து சனி பெயர்ச்சி பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு என்ற அடிப்படையில இதுவரை இரண்டு ராசிகளுக்கு பார்த்திருக்கோம். இப்ப மூணாவது ராசியான மிதுன ராசிக்கு தான் இப்ப நம்ம வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சனி பெயர்ச்சி எப்படி இருக்கும்ன்றதை நம்ம பார்க்க போறோம். இது வந்து ஒரு ஆஹ் கோச்சார பலன் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு உங்க நீங்க பிறக்கும்போது ஒரு ஜாதகம் இருக்கும். அந்த ஜாதகத்துல இருக்கிற தசாபுத்திகள் தான் ஒரு முக்கால்வாசி பலனை உங்களுக்கு கொடுக்கும். இந்த கோச்சார கிரகங்கள் அது வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் இதுக்கு சப்போர்ட் பண்ணும். உங்களுக்கு நல்லது நடந்தா இன்னும் கொஞ்சம் நல்லது சேர்த்து நடக்கும், கெடுபலன் நடந்தா இன்னும் கொஞ்சம் கெடுதல் நடக்கும். சரி, ஒரு வகையில கெடுபலன்கள் உங்க ஜாதகத்துல நடக்குது, தசாபுத்தி கொடுக்குது அப்படின்னா கோச்சாரம் நல்லா இருந்ததுன்னா கெடுபலன் குறைச்சு நடக்கும், வேற ஒண்ணும் இல்லை. அதனால இதையும் அதையும் போட்டு குழப்பாம இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆஹ் கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு சனி பகவான் வந்து பெயர்ச்சியா இருக்கின்றார். இந்த சனி பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்த மிதுன ராசிக்காரர்களாக உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்றத நம்ம பார்க்க போறோம். பொதுவா சனி இருக்கும் இடம் நன்மை தருவார், பார்க்கும் இடம் தீமை தருவார்னு ஒரு விதி இருந்தாலும் ஒவ்வொரு ராசி லக்னத்துக்கு சுப அசுப கிரகங்கள் நம்முடைய சோதர சாஸ்திரம் பிரிச்சு வச்சிருக்கு. அதன் அடிப்படையில பார்க்கும்போது மிதுன ராசிக்கு பார்க்கும்போது மிதுன ராசிக்கு சனி பகவான் அட்டமாதிபதியாகவும் பாக்கியாதிபதியாகவும் வருவார். எட்டுக்கும் ஒன்பதுக்குரிய கிரகம். இப்ப நல்லதையும் கொடுக்கணும், அதே சமயத்துல கெட்டதையும் கொடுக்கணுன்றதான் விதி. அப்படி பார்க்கும்போது ஒரு பக்கம் அட்டமாதிபதியா வேலை செய்வாரா இல்ல பாக்கியாதிபதியா வேலை செய்வாரா அப்படின்னா எட்டாம் இடத்துல இருக்கும்போது அட்டமாதிபதியாக வேலை செய்வாரு, ஒன்பதாம் இடத்துல இருக்கும்போது பாக்கியாதிபதியாக வேலை செய்வார் என்ற அடிப்படையை நீங்க வச்சுக்கோங்க. இதுதான் விதி. இப்போ மிதுன ராசிக்கு போன ரெண்டரை வருஷம் பாத்தீங்கன்னா ஒன்பதாம் இடத்துல இருந்த இந்த சனி பகவான் போன ரெண்டரை வருஷம் இங்க இருந்து என்னீங்கன்னா ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது. அப்ப கும்பராசி ஒன்பதாவது ராசியா வரும் மிதுனத்துக்கு. அப்ப இந்த மிதுன ராசியிலிருந்து ஒன்பதாம் இடம்ன்றதா ஒன்பதாம் இடம்ன்றது உங்க தந்தை, பூர்வீக சொத்துக்கள், பித்ராஜிதம் சொல்லுவாங்க, அதாவது நம்முடைய முன்னோர்கள் சேர்த்து வச்ச சொத்து, இதெல்லாம் வந்து இதுல ஏதாவது பிரச்சனைகளை கொடுத்திருப்பார் அல்லது சரி பண்ணிருப்பார். ஏன்னா அவங்க உங்க லக்னப்படிதான் அந்த ராசி பலன் வேலை செய்யும். அதன்படி பார்க்கும்போது இந்த ஒன்பதாம் இட சனி உங்களுக்கு யோகத்தை கொடுத்தாரா அப்படின்னா ஒரு சிலருக்கு கண்டிப்பாக போன ரெண்டரை வருஷம் யோகத்தை கொடுத்திருப்பார். ஆனா இப்ப இந்த சனி பெயர்ச்சி மிதுன ராசிக்காரங்களுக்கு பத்துல சனி இருக்காங்க. அப்ப இந்த பத்தாம் இட சனி என்ன பண்ணும் அப்படின்னா தொழில் இல்லாதவங்களுக்கு தொழில் அமைச்சு கொடுக்கும்.
என்ன சார் பத்துல சனி வந்தா பத்தும் பறந்து போன்னு சொல்லுவாங்களே அப்படின்னா, பாவ கிரகங்கள் மூணு ஆறு பதினொன்றாம் இடங்கள்ல வந்ததுன்னா அது நற்பலனை கொடுக்கும் அப்படின்னு சொல்லி நம்முடைய ஜோதிட சாஸ்திரம் சொல்லுது. அதன் அடிப்படையில மிதுனராசிக்கு பாக்கியாதிபதியானவர் கேந்திரம், ஒரு திரிகோணாதிபதி ஒரு கேந்திரம் ஏறும்போது இந்த இதுவரை தொழில் அமையாதவங்களுக்கு தொழில் அமையும். இன்னும் ஒண்ணு, உங்க ஜாதகத்துல ஒருவேளை மீனத்துல ஏதாவது கிரகங்கள் இருந்ததுன்னா, இப்ப சூரியன் மேல சனி வரும்போது இப்படி வந்து ஒவ்வொரு கிரகத்து மேலையும் ஒரு கிரகம் டச் பண்ணும்போது குறிப்பிட்ட விஷயங்கள் நடக்கும். உதாரணமா உங்க ராசியாதிபதி புதன் அங்க மீனத்துல இருக்காருன்னு வச்சுக்கோங்க. அப்ப உங்க ராசியாதிபதி புதன் மேல சனி போகும்போது உங்களையே அவர் பலப்படுத்துவார். ஆனா சனி பொறுத்தவரையிலையும் கொஞ்சம் பிரச்சனையை கொடுப்பாருன்றது விதி. இருந்தாலும் உங்களுக்கு நல்லவர்ன்றதால நல்ல பலன்களை, அதாவது வேலையாட்கள் மூலம் லாபம், வேலையாட்களால லாபம், தொழில் இல்லாதவங்களுக்கு தொழில் அமைச்சு கொடுக்குறது, வியாபாரம் இல்லாதவங்களுக்கு வேலை வியாபாரத்தை கொடுக்கறது, கணவன் மனைவி சண்டை சச்சரவு கொடுக்கறது, நல்ல ஒற்றுமை கொடுக்கறது, இப்படி நல்ல விஷயங்களாவே இந்த ரெண்டரை வருஷம் கொடுத்துருவாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இருந்து ரெண்டரை வருஷம் அதுக்கு அது போல அந்த மாதிரி பலனை கொடுப்பாரு. இது வந்து விதி. இப்போ மிதுன ராசிக்கு சனியின் பார்வை எங்க விழுது அப்படின்னா பன்னெண்டாம் இடத்துக்கும் நான்காம் இடத்துக்கும் ஏழாம் இடத்துக்கும் விழுது. அப்ப சனி ஏற்கனவே சொல்லியிருக்கேன், மிதுன ராசிக்காரங்களுக்கு நல்ல கிரகம், சுப சுபர் சுபத்துவம் பெற்ற கிரகம் அப்படின்னு சொல்லும் போது சனி பன்னெண்டாம் இடத்தை பார்க்கும்போது சுக்கிரன் வீட்டை பார்க்கிறாரு. வீடு கட்டலாம், அப்புறம் நகை நட்டுக்கள் வாங்கலாம், நிலப்படங்கள் வாங்கி போடலாம், கார் வாங்கலாம், டூ வீலர் வாங்கலாம். அதாவது ஆடம்பர செலவுகளை இந்த ரெண்டாயிரம் ரெண்டரை வருஷத்துல மிதுனராசிக்காரங்களுக்கு அதிகமான பலனை கொடுப்பார். ஆடம்பர செலவு கொடுக்கறதுக்கு, அதாவது இந்த சனி இருபத்தி ஒன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல பெயர்ச்சியான பிறகு எத்தனை பேர் வண்டி வாங்கியிருப்பீங்க, எத்தனை பேர் கார் வாங்கியிருப்பீங்க, நகை நட்டு வாங்கியிருப்பீங்க, இதெல்லாமே நடந்திருக்கும். அதே போல இது விரயஸ்தானத்தை சனி பார்க்கறதால, சுக்கிரன் வீட்டை பார்க்கறதால கண்டிப்பாக ஆடம்பர செலவுகளை இந்த வருஷம் அதிக அதிகப்படுத்துவாங்க. அதனால முடிந்தவரை ஆடம்பர செலவுகளை குறைச்சிக்கிங்க. அத்தியாவசிய செலவு செஞ்சுக்கிட்டு ஆடம்பர செலவை குறைச்சிங்கன்னா வாழ்க்கையில கடன் இல்லாத வாழ்க்கை வாழலாம். அடுத்து சனி பகவான் பார்க்கிற இடம் அப்படின்னு பார்க்கும்போது ராசிக்கு நாலாம் இடத்தை பார்க்கிறார். இப்ப ராசிக்கு நாலாம் இடம் என்பது நாலாம் இடம் என்பது வித்தைகள், பட்டம், பதவி, வண்டி, வாகனம், நிலப்புலங்கள், கௌரவம், புகழ், அந்தஸ்து, இது எல்லாத்தையும் போட்டு அற்புதமா கொடுப்பார் இந்த வருஷத்துல. அப்ப மிதுன ராசியை பொறுத்தவரை சனி பகவான் மீனத்திலிருந்து ஏழாம் பார்வையா கன்னி ராசியை பார்க்கறது. அசையாத சொத்துக்கள், அசையும் சொத்துக்கள் இந்த ரெண்டரை வருஷம் சேர்ப்பாங்க இந்த ராசி கன்னி மிதுன ராசிக்காரங்க.
ஆனா ஒரு வகையில தாயாருக்கு உடல் ரீதியான பிரச்சனையும் கொடுப்பாங்க, அல்லது வண்டி வாகனத்துல செலவுகளை கொடுப்பாங்க, ரிப்பேர் செலவு, சொத்து சுகத்துல இருக்கிற பிரச்சனைகள் இப்ப வலுத்து அதுல பிரச்சனை தீரும். இப்படிலாம் இந்த பலனை சனி பகவான் கொடுக்க காத்துக்கிட்டு இருப்பார். எப்பயுமே ஒரு வலி வந்தாதான் வழி பிறக்கும். ஒரு ஆபரேஷன் பண்ணாங்கன்னா வலிக்கும், ஆனா அந்த ஆபரேஷன் பண்ணி முடிச்ச பிறகு ஒரு பத்து பதினஞ்சு நாள்ல சரியாயிரம் இல்லையா? அது போல அந்த பிரச்சனையை கொடுத்தாலும் இப்போ வந்து பிரச்சனைக்கு உண்டான தீர்வை கொடுக்கக்கூடிய அமைப்புலதான் அந்த மிதுன ராசிக்கு சனி பெயர்ச்சி இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அடுத்து சனி பத்தாம் பார்வையா என்ன பாக்குறாரு அப்படின்னா ராசிக்கு ஏழாம் இடத்தை பாக்குறாரு. ஏழாம் இடம் என்பது வெளிநாடு. இப்ப வெளிநாடு செல்லாதவர்கள் இதுவரை பாஸ்போர்ட் கொடுத்து அதெல்லாம் விசா வரல விசா வரலன்னு உங்க ஏஜென்ட்ஸ் எல்லாம் சொல்லியிருந்தாலும் கூட இந்த இருபத்தி ஒன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பிறகு நீங்கள் வெளிநாடு செல்லக்கூடிய யோகத்தை இந்த சனி பகவான் கொடுப்பார். அடுத்து உங்க ராசிக்கு ஏழாம் இடம் என்பது கூட்டு தொழில். இதுவரை கூட்டு தொழில் இருந்துகிற பிரச்சனைகள் தீரும், வருமானங்கள் அதிகமாகும், கணவன் மனைவியிடையே இருந்த பிரச்சனைகள் தீரக்கூடிய வாய்ப்பு உண்டு, நண்பர்கிட்ட கொடுத்த பணம் திரும்ப கிடைக்கும். இப்படிலாம் இந்த பலனை இந்த வருஷத்துல நீங்க எதிர்பார்க்கலாம். அடுத்து இன்னும் ஒரு வருஷத்துல ஒரு வருஷத்துல பாத்தீங்கன்னா சாரி இன்னும் ஒரு மாசத்துல உங்க ராசிக்கே குரு பேச்சா போறாரு. இதுவரை விரயத்துல இருந்த குரு இப்ப ராசிக்கு ஜென்மத்துல வர போறாரு. அப்ப ஜென்மத்துல வரும்போது நீங்க வெளிநாடு செல்றது நான் முத சொன்ன பலன் இப்ப அற்புதமா நடக்க ஆரம்பிச்சிடும் சார். அப்ப இருபத் மார்ச்சில் நடக்கலாலும் கூட ஏப்ரல் மாசத்துல அத மே பதினாலாம் தேதி சனி பெயர்ச்சி உங்களுக்கு வந்து யோகத்தை கொடுக்கும். வெளிநாடு செல்லக்கூடிய யோகம், நினைத்த காரியங்கள் வெற்றி. இதுல எடுத்தாலும் ஒரு ஆஹ் அந்யோன்யம் பிறக்கிறது, கணவன் மனைவிக்குள்ளே ஒற்றுமை பிறக்கிறது, எதிர்பார்க்கிற லாபம் கிடைக்கிறது, நினைச்சதெல்லாம் ஒண்ணு ஒன்னா கைகூடி வரும் அப்படின்னு இந்த வருஷத்துல நீ எதிர்பார்க்கலாம். இன்னும் இந்த சனி பகவான் உங்களுக்கு யோகத்தை கொடுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்க்கும்போது ஆஞ்சநேயர் வழிபாடு ரொம்ப பெஸ்டா இருக்கும். உங்க ஊர்ல ஏதாவது கோயில்கள் இருந்ததுன்னா நல்லெண்ணெய் வாங்கி தானம் கொடுக்கலாம். நல்லெண்ணெய் ஒவ்வொரு மாசமும் நல்லெண்ணெய் வாங்கி விளக்கெரியறதுக்கு நீங்க தானம் கொடுத்தீங்கன்னா சனி பகவான் வந்து அற்புதமான ஒரு பலனை கொடுப்பார். அதே போல உங்களுக்கு நீங்க வந்து உம் நான் கடுமையா உழைக்கணும். உட்கார்ந்து இருந்திருக்கிறவங்களுக்கு சனி பகவான் ஒன்றும் பெருசா உங்களை ஏமாற்றம் தான் கொடுப்பார், பிரச்சனை தான் கொடுப்பார். ஆனா இதுவே நீங்க வந்து உழைக்கிற ஆளா இருந்தா உழைப்பை நம்புறவங்களுக்கு சனி பகவான் ஒருபோதும் தீமை தர மாட்டார். எனவே இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சனி பெயர்ச்சி பத்தாம் இடத்துல போய் சனி உட்காரதால இது வந்து கர்ம சனி அப்படின்னு பேரு. யாராவது சொந்தத்துல ஒரு இறப்பு ஏற்படும் என்பது தவிர்க்க முடியாத ஒன்று.
அதுக்கு உண்டான சனி பகவானுடைய வழிபாடுகள் உங்களுக்கு நன்மை தரும். ஒவ்வொரு சனிக்கிழமையும் காகத்திற்கு சா சாதம் வச்சு அதுக்கு வந்து உணவளிக்கலாம், பறவைகளுக்கு உணவளிக்கலாம். இது மாதிரி பரிகாரம் பண்ணிட்டு வாங்க. கண்டிப்பா உங்களுக்கு வந்து இந்த சனியால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் அனைத்தும் தீ தீரும். அதே போல நீங்க பக்கத்துல அருகாமையில் ஏதாவது கோயில் குளம் இருந்ததுன்னா, அதாவது சனி பகவானுடைய பிரதிஷ்டை பெற்ற சனி பகவானுடைய பிரபலமான கோயில்கள் இருந்தால் அந்த கோயிலுக்கும் போயிட்டு நீங்க அர்ச்சனை பண்ணலாம், நல்லெண்ணெய் வாங்கி கொடுக்கலாம், அந்த கோயிலுக்கு உண்டான நைவேத்தியங்களை பண்ணி தரலாம். இப்படி நிறைய விஷயங்களை பண்ணும்போது உங்களுக்கு வந்து தீய பலன்கள் குறைஞ்சி நல்ல பலன் நடைபெறும். அதே போல ஊனமற்றவர்களுக்கு யாராவது இருந்தாங்கன்னா அவங்களுக்கு அவங்களுக்கு உதவி பண்ணலாம். பணமோ பொருளாவோ அவங்களுக்கு வந்து நீங்க சப்போர்ட் பண்ணீங்கன்னா கண்டிப்பா வந்து இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு யோகத்தை தரும் என்று சொல்லிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். உங்கள் ஜோதிடர் கள்ளக்குறிச்சி ஏழுமலை. வாழ்க வளமுடன்.